அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தற்போது சீமான் அவங்களுடைய இரு மகன்கள் குறித்து கொடுத்திருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சி தகவல் பற்றி தான் இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். தமிழுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் சீமான் இந்த பதிமூணு ஆண்டு காலங்களாக களத்தில் எப்படி போராடிட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது சீமான் அவர்கள் பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு கல்வியை எப்படி தரணும் அப்படின்றதுல ஆரம்பிச்சு நம்ம தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்தணும் அப்படின்ற வரைக்குமே ஒரு முழு பிளானையுமே பார்த்தீங்கன்னா பக்காவா போட்டு வச்சிருக்கேன் அப்படின்றத எல்லா பொதுக்கூட்டங்களையுமே சொல்லியிருக்காரு. சில விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா திமுக கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு சீமான் அவர்கள் சொல்லிய நிறைய விஷயத்தை முன்னெடுத்து ஸ்டாலின் அவர்கள் பண்ணியிருக்காரு. இதற்கு சீமான் கூட என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நம்மளுடைய ஆட்சி வரைவை திமுக கட்சி காப்பி அடிச்சுட்டாங்க போல, ஏன்னா நான் சொல்லி எல்லாத்தையுமே அப்படியே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு ரொம்ப நகைச்சுவையாக சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்த விஷயம் குறித்து நான் நிச்சயமாக பொறாமப்பட மாட்டேன் அப்படின்னும், மக்களுக்கு நல்லது பண்ணணும் அப்படின்றதான் என்னுடைய நோக்கம், நான் சொல்லி ஏதாவது அவங்க எடுத்து பண்றாங்க அப்படின்னாலே அது எனக்கு கிடைச்ச வெற்றி தான் அப்படின்னு ரொம்பவே பெருந்தன்மையாக நிறைய இடங்களை பதிவு பண்ணியிருக்காரு. தற்போது சீமான் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் ஒரு பெரிய அதிர்ச்சி தகவலை தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவர்களுமே ஆங்கில வழி கல்வியை தான் பயின்று வந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஏன்னா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சா அங்க இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் சரி மாணவர்களும் சரி ஒரு நல்ல இடத்துக்கு வாழ்க்கையில போக முடியாது அப்படின்ற ஒரு மனநிலைமை தான் தற்போது தமிழ்நாட்டு மக்கள் இருந்துட்டு இருக்காங்க. இதற்கு முதல் முக்கிய காரணமே அரசு பள்ளியில நடக்கக்கூடிய நிறைய அவதூறுகள் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். என்னதான் அரசு பள்ளியில படிச்சு பெரிய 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 அதிகாரத்திற்கு பெரிய பெரிய அதிகாரிகளாக மாணவர்கள் வந்து இருந்தாலுமே அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டும்தான் அவங்கள நல்ல இடத்துக்கு கொண்டுட்டு போகும். அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அவங்கள நல்ல இடத்துக்கு கொண்டுட்டு போகும். அப்படி இல்லை அவங்களுக்கு ஒரு வழிகாட்டுதலாக ஆசிரியர்கள் இல்லை அப்படின்னா நிச்சயமாக நிறைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிக்க முடியாம பெரிதும் சிரமப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதனால தான் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் எவ்வளவு கடனை வாங்கியாச்சும் தனியார் பள்ளியில சேர்த்துட்டு இருக்காங்க, அதுவும் ஆங்கில வழி கல்வியில. இந்த விஷயம் குறித்து தான் தற்போது சீமான் அவர்களும் பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. அரசு பள்ளியில இன்னும் போதுமான வசதிகள் வராததே அவருடைய இரு மகன்களையும் தனியார் பள்ளியில சேர்த்ததற்கு ஒரு முதல் முக்கிய காரணம் அப்படின்னும், அவங்க இருவரும் ஆங்கில வழியில கல்வி பயின்றாங்க, அவங்க இருவருமே ஆங்கில வழியில கல்வி பயின்று வராங்க அப்படின்னு நினைக்கிறதுக்கே எனக்கு ரொம்ப அசிங்கமாகவும் கேவலமாகவும் இருக்கு அப்படின்னும், ஆனா வேற வழியே இல்லாம அவங்கள நாங்க சேர்த்திருக்கேன் அப்படின்னும், இது எல்லாத்தையுமே அரசாங்கம் மாத்தணும், இல்ல ஆட்சியை என்கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சீமான் அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்புல சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுடைய கல்வி முறையே மாத்தணும் அப்படின்றதான் சீமான் அவர்களுடைய முதல் திட்டமாகவே இருக்கு. இது குறித்து நிறைய பொதுக்கூட்டங்களை கூட பாத்தீங்கன்னா விலாவரியாக நிறைய விவரங்களை சொல்லியிருக்காரு சீமான். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாணவர்கள் ஒவ்வொருவருமே அரசு பள்ளியில சேரணும் அப்படின்னா அதுக்கு அரசாங்கம் என்ன முடிவெடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அது உங்க கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.